சென்னையின் மைந்தனுக்கு வாழ்த்து சொன்ன பிரதமர் மோடி, எங்கப்பா உடன்பிறப்புகளின் கூடாரம்? இந்தியாவில் அதிகம் விரும்பி பார்க்கக்கூடிய போட்டியான கிரிக்கெட் போட்டி. இந்த போட்டி மூலம் இளைஞர்கள் சாதித்து கிரிக்கெட் போட்டிக்கு தேர்வாகி வருகின்றனர். அந்த வகையில் இந்திய அணியின் கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அபாரமான சாதனை படைத்தார். அவருக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்திருந்தார். ஆனால் தமிழகத்தில் விளையாட்டுத்துறைக்கு போர்க்கொடி பிடிக்கும் நபர் ஏன் வாழ்த்து தெரிவிக்கவில்லை என கேள்வி எழுந்துள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான ராஜ்கோட் டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டத்தில் ஜாக் கிராலின் விக்கெட்டை வீழ்த்தியதன் மூலம் ஐநூறு விக்கெட் சாதனையை ரவிச்சந்திரன் அஸ்வின் எட்டினார். இந்திய அணியில் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஐநூறு விக்கெட் எடுத்த இரண்டாவது வீரர் அஸ்வின் ஆவார். முதல் இடத்தில் அனில் கும்ப்ளே இருந்து வருகிறார். அந்த வகையில் பிரதமர் மோடி அஸ்வினுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளதாவது: டெஸ்ட் போட்டிகளில் ஐநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய அசாதாரண மைல்கல்லை எட்டிய ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு வாழ்த்துக்கள். அவரது பயணம் மற்றும் சாதனைகள் அவரது திறமை, விடாமுயற்சிக்கு சான்றாகும். அவர் மேலும் பல சாதனைகளை படைக்க என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இணையத்தில் அஸ்வினுக்கு ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவிக்காதது அவர் மீது விமர்சனமாக எழுந்துள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் தனது இணையத்தில் அஸ்வினுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். கடந்த வருடம் அமைச்சர் பதவி உதயநிதிக்கு வந்ததில் இருந்து இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின் அருகில் வைத்துக்கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மற்றும் விளையாட்டுத்துறையில் தான் இருப்பதை காட்டவே அஸ்வினை கூடவே வைத்துக்கொண்டு இளைஞர்களை சந்தித்து வந்தார். சென்னையில் உள்ள பள்ளிகளில் படித்து வரும் மாணவர்களுக்கு விளையாட்டில் ஊக்கமளிப்பதற்காக கால்பந்து, கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளுக்கான பயிற்சி கூடத்தினை முதலமைச்சர் துவக்கி வைத்தார். இவ்விழாவில் இந்திய கிரிக்கெட் அணியின் சுழல் பந்து வீச்சாளர் அஸ்வின் கலந்து கொண்டார். அதில் பேசிய உதயநிதி, இத்திட்டம் துவங்கப்பட்டதற்கு முதலில் அஸ்வினுக்கு நன்றி. ஏனென்றால் அவர்தான் இத்திட்டத்தின் துவக்கம். அவர் இல்லை என்றால் இத்திட்டம் உருவாகி இருக்காது. பல வருடங்களாக அவர் முயன்றுள்ளார். அது இந்த வருடம் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்று அஸ்வினை வைத்துக்கொண்டு நல்லா விளம்பரத்தை தேடுகிறார் உதயநிதி என விமர்சனம் வந்தது. அப்படி அஸ்வினை புகழாரம் சுட்டி வந்த உதயநிதி தற்போது அஸ்வின் மிகப்பெரிய சாதனையை செய்ததை உதயநிதி ஸ்டாலின் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக ஒரு விமர்சனமும் வருகிறது. அஸ்வினை வைத்து ரோல் மாடலாக பள்ளி மாணவர்களிடம் பேசி வந்த உதயநிதி இந்த சாதனையை ஏன் வெளியில் சொல்லவில்லை என கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு அரசியல் விமர்சகர்களோ படம் வெளியாகி ஏதாவது சாதனை புரிந்தால் நிச்சயம் இணையத்திலோ அல்லது தொலைபேசியிலோ அழைத்து வாழ்த்து தெரிவித்திருந்திருப்பார் என கூறுகின்றனர். ஒருவேளை இந்த சாதனை நமது விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு தெரியாமல் இருக்கும், அரசியலில் பிஸியாக இருந்திருப்பார் என கூறப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் போட்டியின் போது ரசிகர்கள் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டதற்கு விளையாட்டை விளையாட்டாக பாருங்கள் என கூறியவர் உதயநிதி என்பது குறிப்பிடத்தக்கது.
இவங்களோட சிறுபான்மையினர் சொல்லி மக்களை பிரித்து வைக்கிறாங்க. அந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாது.
மக்கள் இதில் வந்து விலைவாசி முதல் கொண்டு எல்லாத்துலேயுமே ரொம்ப சங்கடப்படுறாங்க. மெயினாக அராஜகம் அதிகமாக இருக்குது.
முன்னால் வந்து திருமண உதவி திட்டம் கொடுத்துருந்தாங்க. அந்த திருமண உதவி திட்டம் நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து தங்கத்துக்கு தாலி எட்டு கிராம் தாலி ஒரு சவரன் நகமும் ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. முதியோர் உதவி தொகை நிறுத்திட்டாங்க.
எல்லாமே உயர்வு தான், விலைவாசி எல்லாமே
கட்டுக்கடங்கம் போயின்னு தான் இருக்குது. எந்த விலைவாசியும் குறையல. அவர் வந்ததுலேருந்து ஏறின்னு தான் இருக்குது.
விலைவாசி மிகவும் அதிகமாக உயர்ந்திருக்கு. மற்ற ஆட்சியில் பார்க்க சொல்ல இந்த வாட்டி அதிகமான விலைவாசி கூடியிருக்கு.
எல்லா வரியும், அது வீட்டு வரியிலேருந்து தொழில் வரியிலேருந்து கம்பெனியில் ஜிஎஸ்டி எல்லாம் எல்லாமே ஏற்றிருக்காங்க.
அதிமுக ஆட்சியில் முன்னால் இருந்த சலுகைகள் எல்லாம் இந்த திமுக ஆட்சியில் மொத்தம் நிறுத்திட்டாங்க. மக்கள் ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க. விலைவாசி வந்து ரொம்ப எந்த பொருள் எடுத்தாலும் விலைவாசி ஏற்றத்தா ஏற்றத்தாழ்வு தான் தவிர விலைவாசி வந்து குறைந்த பாடு இல்லை. அதனால மக்கள் ரொம்ப துன்பத்தில் இருக்கிறாங்க.
விவசாயிகளுக்கும் அதே மாதிரி எல்லாத்துலேயுமே ரொம்ப இதாக இருக்குது. எங்கேயுமே போய் சரியாக சேர மாட்டேங்குது விவசாயிங்களுக்கு. அது பெரிய இதாக இருக்குது.